Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வாழை மரம் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பு சட்டகம்னா என்னென்னா, நம்ம என்னென்ன டாபிக்ஸில் இந்த கட்டுரை எழுத போகிறோமோ அந்த டாபிக்ஸ் எல்லாமே நம்ம ஃபஸ்ட் ரைட் பண்ணிடணும். அதான் நம்ம குறிப்பு சட்டகம்னு சொல்லுவோம். முன்னுரை, தோற்றம், பயன்கள், உணவும் சமையலும், மருத்துவ குணம், சிறப்பு, முடிவுரை. இந்தந்த டாபிக்ஸ்லாம் நம்ம கட்டுரை டிரைவ் பண்ண போறோன்றதுக்காக தான் நம்ம குறிப்பு சட்டகம் கொடுக்குறோம். குறிப்பு சட்டகம் மறக்காம நீங்க எக்ஸாம்ல எழுதுறதா இருந்தாலும் காம்படிஷனுக்கு எழுதுறதா இருந்தாலும் மறக்காம ரைட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு. முன்னுரை. தமிழர்களுக்குமான உறவு வாழையடி வாழையாக தொடர்கிறது. மக்களுக்கு உணவாகவும் மருந்தாகவும் பயன்படும் வாழை வாழை மரத்தினை பற்றி இக்கட்டுரையில் காணலாம். தோற்றம். வாழை மரத்திற்கு இலைகளே கிளைகள் ஆகும். வாழை மரம் குலை தள்ளிய பின் மரம் வீழ்ந்துவிடும். பின்னர் அதன் கீழ் கன்றுகள் வளர்ந்து பயன் தரும். பயன்கள். வாழைப்பழம் முக்கனிகளுள் ஒன்று. வாழை மரத்தின் காய், பூ, தண்டு அனைத்தும் உணவாக பயன்படும். வாழைப்பழத்தில் மழைவாழை, கற்பூரவள்ளி, செவ்வாழை, பேயன் வாழை என பல வகைகள் உண்டு. உணவும் சமையலும். பல வெப்பமண்டல நாடுகளில் வாழைப்பழம் முதன்மையான மாபெரும் உணவாகவும் வாழைப்பூ மற்றும் வாழைத்தண்டு காய்கறியாக பயன்படுத்தப்படுகின்றது. பெரும்பாலும் வாழை இலைகள் சுற்றுச்சூழலை பாதிக்காத உணவுத் தட்டுகளாக பயன்படுத்தப்படுகின்றன.
மருத்துவ குணம். இலை, தண்டு, பூ, காய், பழம் என ஒவ்வொரு பாகத்திலும் மருத்துவ பலன்களை பொதிந்து வைத்திருக்கும் அற்புதமான தாவரம் வாழை. நம் உடம்பில் நோய் நீக்கும் மருந்தாக செயல்படுகிறது வாழைப்பழம். இதில் காணப்படும் நம் உடம்பில் நோய் நீக்கும் மருந்தாக செயல்படுகிறது வாழைப்பழம். இதில் காணப்படும் நார்ச்சத்துக்கள் குடலை சீராக வைக்கிறது. சிறுநீரகத்தில் கற்கள் வராமல் தடுக்க உதவுவது வாழைத்தண்டு. இரத்தத்தில் கலந்துள்ள தேவையற்ற கொழுப்புக்களை கரைத்து வெளியேற்றும் திறன் உடையது வாழைப்பூ. வாழைக்காயில் மாவு சத்து அதிகம் இருப்பதால் இதனை சிறிதளவு எடுத்துக்கொண்டாலே உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்கும். வாழை இலையில் சூடான உணவுப் பொருளை வைத்து உண்ணும்போது வாழை இலையில் இருக்கும் சத்துக்களும் நமது உடம்பில் சேர்கின்றன. வாழை பட்டையின் சாறு தீப்புண்ணை ஆற்ற மருந்தாக பயன்படும். சிறப்பு: திருமணம், புதுமனை புகுவிழா போன்ற மங்கள விழாக்களில் வாழை மரங்களை கட்டுவார்கள். முடிவுரை: வாழை மரமானது தன் வாழை மரமானது தன் அனைத்து பாகங்களும் பிறருக்கு பயன்படும் வகையில் வாழ்வது போல மனிதர்களாகிய நாமும் பிறருக்கு பயன்படும் வகையில் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.